ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டம் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைய விஷயங்கள் கதைக்கப்பட்டிருந்தாலும், நிறைய முன்மொழிவுகள் வைக்கப்பட்டிருந்தாலும் கூட தமிழர்களுக்கு இந்த அரசாங்கம் எப்படியான சலுகைகள் அறிவிச்சிருக்கு என்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவான மிக முக்கியமான ஒரு சில விஷயங்களை முதல்ல பார்க்கலாம். அதுக்கு பிறகு தமிழர்களோட வாழ்க்கையில நேரடியாக தாக்கம் செலுத்துற விஷயங்கள், தமிழர் பிரதேசங்கள்ல முன்னெடுக்கப்பட இருக்கிற திட்டங்கள் சொல்லி ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிற விஷயங்களை இந்த வீடியோல விளக்கமா தெளிவா பார்த்துடலாம். ஒரு அரசாங்கத்துக்கு கடன் வாங்குறதுக்குன்னு சொல்லி ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை வந்து அறுபது பில்லியன் ரூபாவால குறைச்சிருக்கிறோம்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தினுடைய கடன் வாங்குறதுக்கான அளவுன்றது மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பில்லியனா குறைக்கப்பட்டிருக்கு. அதோட லிமிட் வந்து ஒரு வருஷமும் மூவாயிரத்தி எண்ணூறு பில்லியன் வரைக்கும் அரசாங்கம் கடன் பெற முடியும். அது அறுபது பில்லியனால குறைச்சி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பில்லியன் மட்டும் அரசாங்கம் கடன் வாங்கும் என்ற அடிப்படையில் அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் போதைப்பொருள் ஒழிப்பு. இது தமிழர்களோட வாழ்க்கையிலேயும் நேரடியாகவும் தாக்கம் செலுத்துகிற ஒரு விஷயம். வடபகுதியிலிருந்தும் அதிகமான போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ரட்டம எக்கட்ட முழு நாடுமே ஒன்றாகின்ற வேலை திட்டத்துக்கு அமைய போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த திட்டத்துக்கு உதவி செய்யற மாதிரி ரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். அதுலயும் குறிப்பா சிறைச்சாலைகள்ல வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாகி இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி வருது. சிறைச்சாலைகள்ல சிறை கைதிகள் எந்த அளவுக்கு தடுத்து வைக்கப்பட முடியுமோ அதையும் தாண்டி அதிகமான கைதிகள் இருக்கிறாங்கன்ற விஷயம் ஏற்கனவே புள்ளி விபரமா வெளிவந்திருந்தது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்காகவும் ரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய் அரசாங்கத்தால ஒதுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களோட வாழ்க்கையில தமிழர்களும் இருக்கிறாங்கன்ற அடிப்படையில மகாபொல புலமை பரிசில் சம்பந்தமா அரசாங்கம் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கு. மகாபொல புலமை பரிசில் கொடுக்கப்பட்ட தொகைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மேலதிகமா கொடுக்கப்படும். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவால மகாபொல புலமை பரிசில் அறிவிக்க அதிகரிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லியும் அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அரச ஊழியர்கள் சம்பந்தமாகவும் ஒரு சில முக்கியமான தீர்மானங்கள், கொடுப்பனவு சம்பந்தமான தீர்மானங்கள் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் சொல்லி கொடுக்கப்படுற பணம் வந்து பத்தாயிரம் ரூபாவுல இருந்தது பதினையாயிரம் ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் கொடுக்கப்பட்டது பத்தாயிரம் ரூபாய் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ், இனி வந்து பதினையாயிரம் ரூபாய் அரசாங்கத்தால் கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அரச ஊழியர்கள் என்ற அடிப்படையில அதிபர்களுக்கான கொடுப்பனவு ஆயிரத்தி ஐநூறு ரூபாவால அதிகரிக்கப்பட்டிருக்கு. இது வந்து அவங்களுடைய தலைமைத்துவத்துக்கு கொடுக்கப்படுற மேலதிகமான கொடுப்பனவு ஆயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதுக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிச்சிருக்கிறார். இதுவும் ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பின்தங்கிய பிரதேசங்கள்ல இருக்கிற ஆசிரியர்கள் சம்பந்தமா கவனம் செலுத்தப்படாமல் இருந்த ஒரு விஷயம் இந்த அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு வந்திருக்கு. இருபது வருஷங்களுக்கு பிறகு, இதுவரைக்கும் அறிவிக்கப்படாமல் இருந்து இருபது வருஷங்களுக்கு பிறகு எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நடவடிக்கை, பின்தங்கிய பிரதேசங்கள்ல இருக்கிற ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு ஆயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் வரவு செலவு திட்டத்துல முன்மொழியப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகள் சம்பந்தமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு விஷயத்தை இன்றைக்கு முன்மொழிஞ்சிருக்கிறார். நீதியமைச்சர் என்ற அடிப்படையில அரசியல்வாதிகள், அதுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு சம்பந்தமா ஒரு விஷயம் பேசப்பட்டு வருது. பாதுகாப்புன்றதையும் தாண்டி வாகனங்கள் சம்பந்தமா அரசாங்கம் ஒரு கொள்கை ரீதியான தீர்மானத்துக்கு வந்திருந்தது. பெர்மிட் இனி கொடுக்கப்படாது என்ற அடிப்படையில் வரி சலுகை கொடுக்கப்படாது என்று சொன்னால் பெர்மிட்டை வாங்கி விற்பனை செய்கிற சம்பவங்கள் இதுக்கு முதல்ல பதிவாகி இருக்கு. தமிழ் அரசியல்வாதிகளும் பெர்மிட் வாங்கி அந்த வாகனங்களை விற்பனை செய்திருக்கிறதா கடந்த காலங்களில் தகவல்கள் வெளிவந்திருந்தது. உங்களோட பிரதேசங்களை தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், அந்த வாகனத்தை பயன்படுத்துறாங்களா இல்லாட்டி விற்பனை செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் வாகனம் கொடுக்கப்படும், கப் வாகனம் கொடுக்கப்படும், ஆனா பெர்மிட் கிடையாது. இந்த வாகனத்துக்கான முழுமையான இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்கப்படும் சொல்லி ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். இதுல இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறும் போது அதே வாகனத்தை அந்த எம்பி அரசாங்கத்திட்ட ஒப்படைக்க வேண்டியிருக்கும். அடுத்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற சந்தர்ப்பத்தில் ஆட்சி மாற்றம் நடந்தா அவங்க தங்களுக்கு ஏற்ற மாதிரி சொகுசு வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியும். இதே அரசாங்கம் இல்லாட்டி ஒரு நல்ல அரசாங்கம் இருக்குமா இருந்தா அதே வாகனங்களை அடுத்து வர்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்துற மாதிரி தான் இந்த திட்டம் வந்து முன்மொழியப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு நல்ல வரவேற்கப்பட வேண்டிய திட்டம். மாகாண சபை தேர்தல் சம்பந்தமா ஜனாதிபதி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். தமிழர்களோட வாழ்க்கையில வந்து நேரடியாக தாக்கம் செலுத்துற ஒரு விஷயம் என்ற அடிப்படையில மாகாண சபை தேர்தல் முறைமை சம்பந்தமா ஒரு சிக்கல் வந்து ஏற்கனவே இருக்கு. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா இல்லையான்ற ஒரு சர்ச்சை வந்து நீடிச்சு கொண்டிருக்கு. பொதுவா பார்க்கிற நேரத்துல இப்போதைக்கு மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் குறைவாதான் தெரியுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் குறிப்பிட்டார், இந்த தேர்தல் முறைமை சம்பந்தமா ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி நான் கோரிக்கை விடுத்திருக்கிறேன். எதிர்கட்சிகளினுடைய ஒத்துழைப்பு அதுக்கு தேவை. எப்ப மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்ற ஒரு திகதியை வந்து என்னால நிர்ணயிக்க முடியாது, அதை வந்து என்னால உறுதியாக கூற முடியாதுன்னு சொல்லியும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாரு. ஆனா மாகாண சபை தேர்தலுக்குன்னு சொல்லி பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியும் இன்றைக்கு பாராளுமன்றத்துல அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர தமிழர் பிரதேசங்கள் சொல்லி தனித்தனியே பார்க்கிற நேரத்துல சில முக்கியமான திட்டங்கள் இருக்கு. மலையக மக்களுக்கான வீடுகள், வீட்டு வசதிகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்குன்னு சொல்லி ரெண்டாயிரம் வீடுகளை நிர்மாணிக்கிறதுக்கு நாலாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசாங்கத்தோட ஆதரவோட வடக்கு தென் மாகாணங்கள்ல இப்ப நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று வீடுகளோட நிர்மாண பணிகளை நிறைவு செய்யறதுக்குன்னு சொல்லி மேலதிகமா ஏற்கனவே இருக்கிற இந்திய உதவிக்கு மேலதிகமா ஆயிரத்தி முன்னூற்றி அஞ்சு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியும் ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். மண் சரிவு அபாயம் இருக்கிற பிரதேசங்கள்ல வசிக்கிற ஒன்பதாயிரம் கிராமப்புற மற்றும் தோட்டப்புற குடும்ப அலகுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து மூன்று வருஷத்துக்குள்ள பாதுகாப்பான வீடுகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்குன்னு சொல்லி இந்த வருஷத்துல மட்டும் ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களுக்கான வீடுகள் நிர்மாணிக்கப்பட இருக்கு. இதுக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருந்த ஆயிரம் மில்லியனுக்கு மேலதிகமா ரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் சொல்லியும் அரசாங்கம் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கு. என்று சொன்னா நாயபெத்த மண் சரிவு நடந்த சந்தர்ப்பத்தில் அதுக்கு பிறகு வெளிவந்த ஒரு தகவல் தான், அந்த பிரதேசத்திலிருந்து ஒரு சில வருஷங்களுக்கு முதல்லையே அந்த மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கணும் என்றது. அப்படி வெளியேற்றப்பட்டிருந்தா அந்த மாதிரியான ஒரு அனர்த்தம் நடந்திருக்காது, தவிர்க்கப்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்திலையும் கூட அந்த மாதிரியான அபாயமான பிரதேசங்கள்ல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றதுக்குன்னு சொல்லி தான் இந்த ரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்த ஒரு வீடுமற்ற குடும்பங்களுக்கு, வீடே இதுவரைக்கும் இல்லாத குடும்பங்களுக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்பட இருக்கு. இதுக்கு இப்போ ஒதுக்கப்பட்டிருக்கிற தொகை மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய். இது ஐயாயிரம் மில்லியன் ரூபாவா அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் வரவு செலவு திட்டத்துல வந்து ஒரு முன்மொழிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால செய்யப்பட்டிருக்கு. குறைஞ்ச வருமானம் பெற்ற குடும்பங்களுக்கான வீட்டு வசதி பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லி தமக்கெனதோர் இல்லம் அழகான வாழ்க்கை என்ற வீட்டு வசதி நிகழ்ச்சி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கு. எழுபதாயிரம் வீடுகளை நிர்மாணிக்கிறதுக்கு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நோக்கத்துக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அடுத்த வருஷத்துல பத்தாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்பட இருக்கு. இப்ப அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற ஏழாயிரத்தி இருநூறு மில்லியனுக்கு மேலதிகமா மூவாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. கொழும்பு புறநகர் பகுதிகளில் இருக்கிற மக்களுக்குன்னு சொல்லி தமிழர்களும் ஏராளமான மக்களும் அந்த வத்தன்னு சொல்லி நாங்க சொல்லுவோம், தோட்டங்கள்னு சொல்லி அந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கிற மக்களுக்குன்னு சொல்லியும் ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நகர்ப்புற தோட்டங்கள் அல்லது குறைந்த வசதிகளை கொண்ட நகர்ப்புற குடியிருப்புகளாக அடையாளம் காணப்பட்ட பகுதிகளில் இருக்கிற மக்களுக்குன்னு சொல்லி நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு வீட்டு திட்ட வசதி சம்பந்தமா இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பா அப்பல்வாத்த, மாதம்பிட்டிய, ஃபர்கியூசன் மாவட்ட, ஒபேசேகரபுர, ஸ்டேடியம் கம, கொலம்புகே மாவட்ட, டொரிங்டன் பிளேஸ் இந்த இடங்கள்ல வீடுகளை நிர்மாணிக்கிறதுக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்த வரவு செலவு திட்டத்துல அடுத்த வருஷத்துல பதினையாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியும் அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. இதுவும் வந்து தமிழர்களோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஒரு சில இடங்கள்ல இருக்கிற போக்குவரத்து பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கான திட்டமும் இதுல முன்மொழியப்பட்டிருக்கு. மலையக பிரதேசத்திலையும் சில திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கு. மாத்தள நகருக்குள் நுழையும் போது தற்போதுள்ள நெரிசலை குறைக்கிறதுக்குன்னு சொல்லி அந்த வீதிகளோட எண்ணிக்கையை நாலு பாதைகளா விரிவுபடுத்துறதுக்கு தேவையான காணிகளை கையகப்படுத்துறது, நகர திட்டத்தை தயாரிக்கிறதுக்கான வேலைகள் முன்னெடுக்கப்படும் சொல்லி ஒரு திட்டம் வந்து முன்மொழியப்பட்டிருக்கு. ஹட்டன் நகரத்திலையும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இதுக்கு தேவையான நகர திட்டம் தயாரிக்கப்படும். இதுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறோம் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிச்சிருக்கிறார். ஹட்டன் நகரத்தினுடைய போக்குவரத்து பிரச்சனைக்கு தீர்வு காண்ற மாதிரி ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான கழிவு முகாமைத்துவ வசதிகள் சொல்லியும் ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நகரசபை, பிரதேச சபைகள்ல குப்பைகள் அகற்றப்படுறது சம்பந்தமா ஒரு பிரச்சனை நிலவி கொண்டிருக்கு. எல்லா இடங்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்கு. யாழ்ப்பாணத்திலையும் சில இடங்கள்ல குப்பைகள் தெருக்கள்ல கொட்டப்படுதுன்ற வீடியோஸ், போட்டோஸ் கூட ஒரு சில நாட்களுக்கு முதல்ல வெளிவந்திருந்தது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்துல சூழல் நேயமிக்க செலவு சிக்கனமான சுகாதாரமான திண்ம கழிவகற்றல் வாகனங்கள், டிராக்டர்கள், பெட்டிகள் போன்ற உபகரணங்கள் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு வழங்க நிதி ஒதுக்கீடு செய்ய முன்மொழிகிறேன் என்று சொல்லி இந்த வரவு செலவு திட்டத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். மட்டக்களப்பு மாவட்டத்துல சில பாலங்களை நிர்மாணிக்கிறதுக்கும் முன்மொழியப்பட்டிருக்கு. நீண்ட காலமா ஒரு பிரச்சனையா காணப்படுற கிரான் பாலம், அதுல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுறது வழமையானது. பொண்டுகள் சேனை பாலம், இந்த ரெண்டு பாலமும் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்குன்னு சொல்லி ஆரம்ப கட்ட ஆய்வுகளை மேற்கொள்றதுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்குறதுக்குன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. வெள்ளப்பெருக்கு சம்பந்தமா இன்னும் ஒரு சில இடங்களும் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்ற மாதிரி இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. கொழும்பு, கம்பஹா, காலி, அம்பாறை, மன்னார், புத்தளம் இந்த நகரங்கள் சார்ந்ததா வெள்ளப்பெருக்கு சம்பந்தமான பிரச்சனைக்கு இந்த பணம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. கம்பஹா, களுத்துறை, அனுராதபுரம், கண்டி, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, குருநாகல் இந்த மாவட்டங்கள்ல இருக்கிற குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்ற மாதிரி எண்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு தீர்மானத்தை வந்து வரவு செலவு திட்டத்துல அறிவிச்சிருக்கிறார். ஒரு தீர்வு திட்டமா இது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. மீனவர்கள் சம்பந்தமான ஒரு சில திட்டங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பா மட்டக்களப்பு வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தினுடைய அபிவிருத்திக்குன்னு சொல்லி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தினுடைய அபிவிருத்திக்குன்னு சொல்லி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வரவு செலவு திட்டத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. மீனவர்களினுடைய பிரச்சனைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கான சில திட்டங்கள் என்ற அடிப்படையிலையும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு என்றதும் இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய ஒரு பரிந்துரை. இன்னும் ஒரு சில திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. மீனவர்கள் சம்பந்தப்பட்ட மீன் வளத்தை அடையாளம் காண்றதுக்கான தொழில்நுட்ப உதவிகள் என்ற அடிப்படையிலையும் சில திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. விளையாட்டுத்துறையோட சம்பந்தப்பட்டிருக்கிற தமிழர் பிரதேசங்கள்ல சில திட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட இருக்கு. அதுலயும் குறிப்பா விளையாட்டு உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக்கு கீழே மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்கள்ல விளையாட்டரங்குகளை மேம்படுத்துவதற்கு இந்த வருஷத்துல வந்து இந்த வரவு செலவு திட்டத்துல இருநூற்றி இருபத்தி அஞ்சு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. கல்முனை விளையாட்டரங்கினை நிறைவு செய்வதற்காக நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு சொல்லியும் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தவிர வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விளையாட்டு கட்டட தொகுதிகளின் அபிவிருத்திக்குன்னு சொல்லி நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றதும் இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமா நாங்க பார்க்க முடியும். வெளிநாட்டுல வேலை செய்யற தொழிலாளர்களினுடைய நலன்கள் சொல்லி அவங்களுக்கும் ஒரு சில சலுகைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல ரெண்டு விஷயங்கள் முக்கியமானது. ஒன்று வீட்டு கடன் வசதி என்றது. அடுத்து வெளிநாட்டுல இருக்கிற வெளிநாட்டுல வேலை செய்து கொண்டிருக்கிற தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் ஒன்று உருவாக்கப்படும் என்ற முன்மொழிவும் செய்யப்பட்டிருக்கு. தோட்ட தொழிலாளர்களோட சம்பளம் சம்பந்தமான ஒரு விஷயமும் இதுல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்ப இருக்கிற கொடுப்பனவுன்றது, இப்ப இருக்கிற சம்பளம்ன்றது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய். இது வார ஜனவரியிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாவா அதிகரிக்கப்படணும் என்றதுதான் பரிந்துரை. இதையும் தவிர நாளாந்த ஊக்குவிப்பு, சமூகம் வேலைக்கு போறதுக்கான நாளாந்த ஊக்குவிப்புன்ற அடிப்படையில இருநூறு ரூபாய் தொகையை அரசாங்கத்தால கொடுக்கறதுக்கும் ஒரு முன்மொழிவு செய்யப்பட்டிருக்கு. அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டம் இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சில முக்கியமான விஷயங்களும் தமிழர்களுக்கான ஒரு சில சலுகைகள் திட்டங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த திட்டங்கள் சம்பந்தமாகவும் இந்த Budget சம்பந்தமாகவும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.